வணக்கங்க. இன்னைக்கு நாம ஜாமக்கோள் பிரசன்னத்தில் ஒரு கேள்வி பதிலுக்கு, இப்போ ஒருத்தர் வீட்டில் காணாமல் போயிட்டாங்க அல்லது ஒரு ஃபேமிலியில் பிரச்சனை நடக்குது அப்படின்னா, அந்த ஃபேமிலி மெம்பர், அந்த காணாமல் போனவருக்கு தந்தையோ தாயோ அப்பாவோ அம்மாவோ மகளோ மகனோ இவங்க கேள்வி கேட்டால் அது வேல்யூவாக மாறும். ஆனால் அதுவே சம்பந்தமில்லாத ஒரு பக்கத்து வீட்டுக்காரரோ அல்லது வந்து உறவினர்கள் இல்லாத நண்பரோ, என் மாதிரி நண்பரோட கணவன் மனைவி பிரிவினையாக இருக்காங்க, எப்படி இருக்கும், சேருவாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக விடை வராது. அதே மாதிரி நண்பரோடைய பையனை காணாமல் போயிருச்சு அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக அந்த மாதிரி பிரசனங்கள் கேள்வியில் பதில் சரியாக வராது. இரத்த உறவுகள் கேள்வி கேட்கும் பட்சத்தில் நிச்சயமாக காணாமல் போனவரையும் பிரிந்த நபர்களையும் சேருவாங்க, வந்துருவாங்கிறத அந்த பிரசன்னம் சுட்டி காட்டும். அது போலவே அது நடக்குங்க. இந்த மாதிரி ஜாமக்கோள் பிரசனத்தில் நீங்கள் பார்க்கணும் எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வர அக்டோபர் 18ஆம் தேதியிலிருந்து ஜாமக்கோள் வகுப்பு ஆரம்பிக்கிறேங்க. விருப்பம் இருக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பரில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குற, கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.